விக்கிரவாண்டியில் டெபாசிட் இழந்து விடுவோம் என்ற அச்சத்தால் அதிமுக தேர்தலை புறக்கணித்திருப்பதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விமர்சித்த நிலையில் தங்களை பற்றி பேச திமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதிலடி கொடுத்திருக்கிறார்.
அவங்க ஒன்றும் ஃபெயிலியர் ஆகிடுவாங்கன்றது டெபாசிட் வாங்க ஏற்கனவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பல இடத்துல டெபாசிட் போச்சு. இந்த தேர்தலிலும் டெபாசிட் போனால் இப்போ சசிகலா வர கட்சியை இணைக்க போகிறேன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கட்சிக்காரன் ஒரே ஒரு சவால் உங்கள் மூலமாக அவருக்கு விடுறேன். இந்த தேர்தல் அவர் புறக்கணிச்சிட்டார்ல, புறக்கணிக்கிறத ஒரு கட்சி புறக்கணிக்குதுன்னா அந்த கட்சியில் இருக்கிற யாரும் ஓட்டு போடக்கூடாது. அதிமுக இருக்கிற கிளைக்கழக செயலாளர், அதிமுக இருக்கிற நிர்வாகிகள், கவுன்சிலர்கள் இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களான்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு அப்படி அவங்க ஓட்டு போட்டுருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் எடப்பாடி புறக்கணிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறாருன்னா அது திமுகவும் சரி, அதே போல் ஆர்எஸ் பாரதியும் சரி, ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்கன்னா முதல்ல அவர்களுக்கு முகாந்திரம் இருக்கா, அதாவது லோக்கல் ஸ்டாண்டி என்று சொல்லக்கூடிய அந்த முகாந்திரம் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். திமுகவுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, ஒரு அருகதையும் இல்லை என்றுதான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். நான் காலங்காலமாக வந்து ரெட்டலைக்கு போட்ட தொண்டர்கள், காலங்காலமாக ரெட்டலைக்கு போட்ட பொதுமக்கள், எந்த காலத்திலும் சரி அந்த கை மாறவே மாறாது.
அதிமுக.